அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் அளிக்கும் பலன்கள் தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வின் 99 திருப்பெயர்களில் ஒரு திருப்பெயரான அல் பாத்தின், உள்ளே வியாபித்துள்ளவன். அதாவது பாத்தின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிறது, அந்த மாதிரி. ஜாஹிர், நேற்று பார்த்த பேர் வந்து ஜாஹிர், அது வந்து வெளிப்படையானவன், அந்த மாதிரியான அர்த்தம். ஜாஹிருக்கு ஆப்போசிட் தான் வந்து பாத்தின், அதாவது உள்ளே எல்லாமே வச்சிருக்கிறவன், அந்த மாதிரியான அர்த்தம். உள்ளே வியாபித்துள்ளவன். இந்த வியாபித்துள்ளவனுக்கு மீனிங் எனக்கு ப்ராப்பராக தெரியல, அதனால இதை எக்ஸ்பிளைன் கொடுத்தேன். ஜமாலி ஜலாலி ரெண்டும் கொடுத்துருக்காங்க. 62. இறைஞான ரகசியங்களை அறிய, இதில் வந்து ஸ்பெஷலாக ஒரு தொழுகை முறை, அப்புறமா ஒரு இது இருக்குது, பின்னாடி சொல்கிறேன். அது வந்து எந்த வகையான தேவையாக இருந்தாலும் நிறைவேற்றி கொடுக்கும். இன்ஷால்லா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பின்னாடி வருது. இறைஞான ரகசியங்களை அறிய இறை அன்பு கொள்ள. இதை நாள்தோறும் 33 தடவை ஓதி வரும் ஒருவனுக்கு இறைவன் பல ரகசியங்களை வெளிப்படுத்துவான். இறைவன் மீது அவன் அன்பு கொள்ளும் மனோநிலையை அடைவான். ஒரு நாளுக்கு 33 முறைகள் மட்டும் ஓத சொல்லியிருக்காங்க. 33ன்றது ரொம்ப லீஸ்ட் நம்பர் அப்படின்றதால 33 வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி தனித்தனியாக பிரித்து ஓத வேணால், ஒரே விருப்பில் ஓதுனா போதுமானது. ஏதாவது ஒரு ஃபிக்ஸட் டைம், நான் டெய்லி வந்து லொஹருக்கு அப்புறம் ஓதுனா டெய்லி லொஹருக்கு அப்புறமே ஓதுங்க, டெய்லி அசருக்கு அப்புறம் ஓதுனா டெய்லி அசருக்கு அப்புறமே ஓதிட்டுருங்க. அதுவே வந்து சிறந்தது. மாற்றி மாற்றி ஓதாதீங்க. ஏதாவது ஒரு சில காரணத்துக்காக அப்புறமா மாற்றப்பட்டுச்சு அப்படின்ற பட்சத்தில் அப்போ மட்டுமே வந்து நீங்கள் அன்றைக்கி மட்டுமே வந்து சரி ஓகே கொஞ்சம் வந்து மாற்றிட்டு நீங்கள் ஓதிக்கோங்க. மற்ற நாள்லாம் வந்து அப்படியே வந்து நீங்கள் அந்த டைமிங்லேயே வந்து ஓதிட்டு வாங்க. இன்ஷால்லா அதே பலன் கிடைக்கும். இறைஞான ரகசியம் எல்லாம் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் மீது அன்பு கொள்கிறவங்கள ஒருத்தங்களா நாம் மாறுவோம். அதுதான் வந்து ரொம்ப பெரிய விஷயம். பல ஹதீஸ்களை நம்ம பார்த்துருப்போம். அல்லாஹ் வந்து நம்ம மேலே கோவமாக இருக்கான் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, அல்லாஹ் வந்து நம்ம கிட்டே இருந்து நம்மளுடைய தொழுகை, திக்ரு, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகிற அந்த நிலை, அதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு எடுப்பான். அதனால தான் சொன்னேன், இன்ஷால்லா வந்து எல்லோரும் ஓதுற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வான். ஆமீன். அலுவல் நிறைவுற, இதுவும் இருக்குது, பின்னாடியும் வேறு ஒன்று இருக்குது, இது ரெண்டுமே பார்க்கலாம். அலுவல் நிறைவுற ஒருவன் இதனை ஓதிக்கொண்டு ஒரு இடத்திற்கு சென்று அங்கு அமர்ந்து இதனை அதிக அதிகமாக மனதிற்குள் ஓதிக்கொண்டிருந்தால் அந்த இடத்தில் அதிபரோ அல்லது அங்குள்ள அதிகாரியோ தாமே முன் வந்து அலுவலை இனிதே முடித்து கொடுப்பர். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய விஷயம். தானே முன் வந்து அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. எந்த வேலைக்கு நீங்கள் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வெளியே போகிற கவர்மெண்ட் செக்டர்ஸ் இல்லைனா தனியார் ப்ரைவேட் செக்டர்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, நிறைய இப்போ வந்து ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டு அதற்கப்புறமா தான் நம்மளுடைய வேலைகள்லாம் முடிக்கிறதுக்காகவே அவங்க ஸ்டெப் எடுப்பாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள், அந்த மாதிரியான இடங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை ஓத சொல்லியிருக்காங்க. வீட்லேயும் கொஞ்சம் முறைகள் ஓதிட்டு வெளியே போய் அந்த இடத்துல அமர்ந்துட்டும் கொஞ்சம் முறைகள் ஓத சொல்லியிருக்காங்க.
நமக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட கணக்கு தெரியலன்னா குறைந்தபட்சமாக இதோட அப்ஜத் கணக்கு 62 தான், 62 முறை ஓதலாம். ஆனால் 62 தான் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸட் இல்லை, அது வந்து குறைந்தபட்சம் தான் நான் ஆல்ரெடி சொல்லிவிட்டு அதிகமாக அவங்களால எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வந்து ஓதிட்டு போகலாம். அந்த இடத்துக்கு போய் உட்காந்து மனதுக்குள்ளேயும் ஓதிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. தேவைகள் நிறைவேற 2 ரக்காத் நஃபில் தொழுகை தொழுது ஹுவல் அவ்வலு வல் ஆஹிரு வல்லா வஸ்ஸாஹிரு, அது வல்லாஹிரு லாஸ்ட் பேர் வந்து அப்படி ஓதக்கூடாது. வஸ்ஸாஹிரு வல் பாத்தினு வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். வஸ்ஸாஹிரு வஸ்ஸாஹிரு அப்படி ஓதணும். இந்த அதிக அதிகமாக ஓதி நம்மளுடைய எல்லா தேவைகளும் நிறைவேறும். இதுதான் நான் சொன்ன தொழுகை முறை. 2 ரக்காய் தொழுதுட்டு சலாத்துல் ஹாஜத் நஃபில் அப்படின்னு சொல்லி தொழுதுட்டு எந்த நேரத்துலையும் தொழுகலாம். மக்ரூ அல்லாத எந்த நேரத்தில் தொழுதாலும் சரி 2 ரக்காய் தொழுதுட்டு இதை வந்து ஓதி சொல்லியிருக்காங்க. அதிக அதிகமாக சொல்லியிருக்காங்க. எவ்வளோன்னு சொல்லி கணக்கு சொல்லப்படலை. உங்களால் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஓதலாம். இல்லை நாங்கள் இதை மனனம் செஞ்சுட்டு இதே வந்து நாங்கள் தொழுகையில் ஓதுறோம்னாலும் தாராளமாக ஓதலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இந்த நஃபில் தொழுகைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா நஃபில்ன்றது நம்ம நமக்காக செஞ்சுக்கிற ஒரு இபாதத், சரிங்களா? எக்ஸ்ட்ராலாம் நம்ம நஃபில் தொழுதுக்கிறது, இந்த திக்ருகள்லாம் நம்ம நமக்காக செஞ்சுக்கிற ஒரு இபாதத்துகள். அதில் வந்து நம்ம சின்ன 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 சேஞ்சஸ் வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் ஒரு தொழுகை கபூலாக என்ன விஷயம்னா, குரான்லே சின்ன சூறா இது கௌசர் சூறா, அந்த சூறாவுக்கு அளவுக்காவது நம்ம ஏதாவது ஒன்று ஓதணும். அப்படின்ற பட்சத்தில் இதை வந்து 3 முறையோ 5 முறையோ கண்டிப்பாக லீஸ்ட்டாக ஓதுங்க. அதுக்கப்புறமா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ ஓதுங்க. இல்லை நாங்கள் நார்மலாகவே தொழுதுக்கிறோம், நார்மலாக தொழுதுட்டு தனியாக முசல்லாவில் உட்காந்து இதை நம்ம ஓதுறோம்னாலும் உங்கள் இஷ்டம். இப்படி ஓதுனா ஓதலாம், அப்படி ஓதுனாலும் ஓதலாம். இது வந்து கொஞ்சம் பெட்டர் ஆப்ஷன், அதனால் சொன்னேன். அதனால் நீங்கள் தொழுகைக்குள்ளே இதையே வச்சு ஓதணும் அப்படின்னு எந்த சட்டமும் இல்லை. நான் வந்து சும்மா எக்ஸ்பிளைன் பண்ணணும், சொல்லணும், இந்த மாதிரியும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக சொன்னது. ஈமான் வலுவடைய அதனை எழுதி வைத்து கொள்ள வேண்டும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நம்மளால் சேஃப் அண்ட் செக்யூராக பார்த்துக்க முடியுது, நான் வந்து நல்லா பார்த்துப்பேன், எங்கேயும் கீழே போட மாட்டேன், எனக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே எழுதி வைங்க. இல்லை நான் சரியாக பார்த்துக்க மாட்டேன், கீழே எங்கேயாவது போட்டுருவேன், இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது, எனக்கு மறதி ஜாஸ்தி, வீட்டில் பசங்க இருக்காங்க, நான் ஒழுங்காக வச்சாலும் பசங்க ஏதாவது எடுத்துப்பாங்க எப்படின்றவங்கெல்லாம் தயவு செஞ்சு எழுதி வைக்க வேண்டாம். அது அல்லாஹ்வுடைய பேருக்கு இழிவு ஏற்படுத்துகிற மாதிரி. மக்களை கவர இதனை அதிக அதிகமாக ஓதி வருபவர் பிறரை ஏறிட்டு பார்த்தவுடனே அவர்கள் அவருக்கு வசியமாகி விடுவார்கள். இது வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த ஜென்ரேஷனில் வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இடத்துல வேலை செய்கிற மாதிரியான நிலைமைகள் இருக்குது. தீனை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் ஓகே, அதுக்கு வந்து அல்லாவோட பெண்களே ராணிகளாக பிஸ்னஸ் கணவன்மார்களை பார்க்குற போகிற பட்சத்தில் மீதி என்ன நம்ம தொழில் செஞ்சாலும் அதனுடைய வருமானம் ஹலால் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெளியும் போய் வேலை செய்கிறதால பர்தாவோட பர்தா பாபந்தியோட இந்த ஹோட்டலில் போகிறது, ஹோட்டலில் போனாலாம் பர்தா இருக்கிறதுக்கு அவ்வளோ வாய்ப்பில்லை. இந்த ஏர் ஹோஸ்டஸாக போகிறது இதிலெல்லாம் வந்து அவ்வளோ பர்தா பாபந்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா ஏர் ஹோஸ்டஸ்னால் எப்படி ட்ரெஸ் பண்ணுவாங்கன்னே நமக்கு தெரியும். இந்த மாதிரி வேலைகளை சூஸ் பண்ணுறதை அறவே தவிர்த்துட்டு பர்தா பாபந்தோட என்ன வேலை இருக்குதோ அதெல்லாம் சூஸ் பண்ணி நம்ம தாராளமாக செய்யலாம், கணவன்களோட பெர்மிஷனோட. அப்படி செய்கிற பட்சத்தில் ஒரே இடத்துல இருக்கும்போது மற்ற நமக்கு அந்நியமான உறவுகளை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ண வேண்டாம். நமக்கு ஹலாலான உறவுகள் மட்டும். நம்ம ஏன் கண்ட்ரோல் பண்ணணுன்னே நினைக்கிறோம்? நமக்கு யாருன்னு தெரியாதவங்கள விட்டுருங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, இல்லை வீட்டில் வந்து யாரு கூடயோ சண்டை அப்படின்ற பட்சத்தில் அவங்களாம் வந்து நம்மக்கிட்ட பேசணும், இல்லை நம்மளை பார்த்தோன்னே அவங்க சிரிச்சிடணும், இந்த மாதிரி ஒரு சில இது இருக்கு இல்லையா, அதற்காக மட்டும் இதை பயன்படுத்துங்க. மோஸ்ட்லி வந்து என்னென்னா மேடை பேச்சாளர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து நம்மளை பார்த்தோன்னே நாலு பேர் வந்து நம்மளை பார்த்து ஓ அப்படின்னு சொல்லி நமக்கு ஃபோக்கஸ் கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து இருக்கிறவங்க தாராளமாக இதை அதிகமாக ஓதிட்டு வரலாம். மற்றபடி தப்பான எந்த நோக்கத்துலேயும் யாரும் ஓத வேண்டாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் போதுமானவன். எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜஸாக்கல்லாஹு ஹைரா.